புதுசா கல்யாணமான பெண்ணா நீங்க? கருச்சிதைவு ஏற்படாமல் இருப்பதற்கு மருத்துவர்கள் கூறும் அறிவுரைகள். திருமணமான கொஞ்ச மாதங்களிலேயே அனைவரும் கேட்கும் ஒரே கேள்வி விசேஷம் இல்லையா என்பதுதான். குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் முதல் சுற்றியுள்ள அனைவருமே திருமணமான ஒரே வருடத்தில் குழந்தை பிறக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றனர். ஆனால் தற்பொழுது உள்ள இளம் தலைமுறையினர் குழந்தை பெற்றுக்கொள்வதில் அதிக அளவில் பிரச்சனைகளை சந்தித்து வருகின்றனர். திருமணமாகி பல வருடங்கள் ஆன நிலையிலும் அவர்களுக்கு குழந்தை இல்லாமல் சுற்றியுள்ளவர்களிடம் என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் தவித்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த தம்பதிகள் கோவில் கோவிலாக சென்று குழந்தை பிறக்க வேண்டும் என்று பல பரிகாரங்களும் பிரார்த்தனைகளையும் செய்து வருவது நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் சிலர் இதுபோன்ற கோவில்களுக்கு ஒருபுறம் சென்று வந்தாலும் கூட மேலும் ஒருபடி சென்று பல மருத்துவமனைகளையும் தேடிச் செல்கின்றனர். தற்பொழுது அதிக அளவில் இதுபோன்ற குழந்தையின்மை பிரச்சனை சமூகத்தில் நிலவி வரும் காரணத்தினால் தற்பொழுது மகப்பேறு மருத்துவமனைகளும் கருத்தரித்தல் மையமும் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. இதுபோன்ற மருத்துவ மையங்களுக்கு சென்று தற்பொழுது உள்ள தம்பதிகள் செயற்கை முறையிலும் குழந்தைகளை பெற்றுக்கொள்வதற்கு முயற்சிகள் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் திருமணமான பிறகு தொடர்ந்து கருச்சிதைவு ஏற்பட்டு கர்ப்பம் கலைவதும் அதற்கு மாற்று முறைகள் என்னவெல்லாம் உள்ளது என்பது குறித்தும் ஒரு சில வழிமுறைகளை மருத்துவர்கள் கூறியுள்ளனர். அது குறித்து விரிவாக காணலாம். தற்பொழுது திருமணமான தம்பதிகள் முதல் முறையாக கர்ப்பமானவர்களில் 30% கர்ப்பிணிகளுக்கு கருச்சிதைவு முதல் 3 மாதங்களில் ஏற்படுகிறது என்றும், அதற்கு காரணம் கரு உருவாகும் போது அதில் ஏதேனும் மரபியல் கோளாறுகள் இருந்திருப்பதால் இயற்கை முறையிலேயே அந்த கருவானது உயிர் வாழ முடியாமல் கலைந்து விடுவதாகவும் மருத்துவர்கள் கூறியுள்ளனர். இவ்வாறு இயற்கையாகவே கலையும் கருவுக்கு அதன் பின் எந்த ஒரு பரிசோதனையும் செய்வதற்கு அவசியம் கிடையாது என கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து இரண்டாவது முறையும் கருச்சிதைவானது தொடரும் பொழுது எதற்காக கருச்சிதைவானது ஏற்படுகிறது என்று ஆய்வு செய்து அதன் மரபியல் காரணிகளை பரிசோதனை செய்து அறிந்து கொள்ள முடியும் என்று மருத்துவர்கள் கூறியுள்ளனர். அது மட்டுமல்லாமல் தாய்க்கு ரத்தமானது உறையும் தன்மை அதிகம் இருந்தாலும் கர்ப்பப்பை வாயின் நீளம் 2.5 சென்டிமீட்டருக்கு குறைவாக இருப்பதும் கருச்சிதைவிற்கு மிகவும் முக்கியமான காரணமாக இருக்கும் எனவும், அதனை சில மாத்திரைகள் மற்றும் ஊசிகள் போன்றவற்றின் மூலம் சரி செய்து அதன் பிறகு பிளசண்டா எனப்படும் தாய் சேய் இணைப்பு திசு ஆரோக்கியமாக இருக்கும் என்றும், 12-20 வாரங்களில் ஸ்கேன் செய்து கர்ப்பப்பையின் வாயின் நீளம் குறைவாக இருந்தால் அதற்கு ஏற்றது போல தையல் போட்டுக் கொள்ளலாம் என்றும் மருத்துவர்கள் கூறியுள்ளனர். மேலும் புரொஜெஸ்ட்ரான் என்ற மாத்திரையையும் பயன்படுத்தி கர்ப்பப்பையின் நீளத்தை அதிகரிக்க முடியும். மேலும் கர்ப்பம் தரிக்கும் 3 மாதங்களுக்கு முன்பிருந்தே சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைத்திருத்தல், இரத்த அழுத்தம் போன்றவற்றையும் மருத்துவர்களின் ஆலோசனைப்படி கட்டுக்குள் வைத்து அதன் பிறகு தைராய்டு போன்றவற்றையும் சரியான அளவில் வைத்திருந்தால் குழந்தையின் ஆரோக்கியமும் மூளை வளர்ச்சியும் சரியாக இருந்து எந்தவித கருச்சிதைவும் ஏற்படாமல் இருக்கும் என்று மருத்துவர்கள் கூறியுள்ளனர்.
அப்படி இல்லாத நிலையில் செயற்கை முறையில் மரபியல் கோளாறு இல்லாத கருவை கர்ப்பப்பையில் வைத்து ஆரோக்கியமான குழந்தையை பெற்றுக் கொள்ளலாம் என்று மருத்துவர்கள் கூறியுள்ளனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.